ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு அவசரமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் நாம் ஆராதனை நடத்தி முடித்தோம். இந்த ஆராதனை ஸ்தலத்தில் ஆராதனை நடச்சு நடத்தி முடித்த உடனே சில சுவிசேஷ எதிர்ப்பாளர்கள் மற்றும் காவல்துறையிலேருந்து சில உயர் அதிகாரிகள் வந்து நாம் இனிமேல் இங்கே ஆராதனை நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இங்கே பக்கத்தில் இருந்து சத்தம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட எந்த ஸ்பீக்கரும் இல்லை, ஒரே ஒரு குட்டி ஸ்பீக்கர் வச்சு தான் ஆராதனை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால கம்ப்ளைண்ட் வந்ததுனால இன்றைக்கி காவல் நிலையத்துக்கு கூப்பிட்ருந்தாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம காவல் நிலையத்துக்கு போனப்போ காவல்துறை உயர் அதிகாரி வந்து நமக்கு என்ன அறிவுரை கூறினார் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த இடத்துல சர்ச் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பக்கத்தில் ரெண்டு வழிபாட்டு தலங்கள் இருக்குது, அதனால் மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற வகையில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமையே நாம் இந்த இடத்துல ஆராதனை நடத்த முடியாத ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்கள்கிட்ட நான் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். யாராயிலும் Madurai யில் நீங்கள் இருப்பீங்கன்னா உங்கள்கிட்ட ஏதாகிலும் இடம் இருக்கும் அப்படின்னா எங்களுக்கு அந்த இடத்த வாடகைக்கு அல்லது லீஸுக்கு நீங்கள் தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராயிலும் இந்த Madurai யில் காலவாசல்லேருந்து திருப்பரங்குன்றம் வரைக்கும் இந்த பைபாஸில் எங்கேனாலும் எங்களுக்கு இடம் இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராயிலும் இருப்பார்கள் என்றால் எங்களுக்கு வந்து கமர்ஷியல் பில்டிங் வேணும். நாம் இப்போ இருக்கிறதும் கமர்ஷியல் தான். ஆனால் என்னென்னா இங்கே பக்கத்தில் சில வழிபாட்டு தலங்கள் இருக்கிறதுனால நம்ம சீக்கிரமாக காலி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த ஊழியத்துக்காக பிரச்சனைகள் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த ஊழியத்திற்காக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுக்கு முடிந்தவர்கள் இந்த இட காரியங்களுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப் மீன்ஸ் நீங்கள் பணம் உதவி கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. இடம் கிடைச்சா நல்லாயிருக்கும். நாங்கள் ரெண்ட்டு ஆர் லீஸ் கொடுத்து அந்த இடத்த எடுத்துக்கிட நாங்கள் விரும்புகிறோம். ஆண்டவருடைய பணிக்காக இதை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.